தொழுகை இல்லாமல் வாழ்ந்தால் நரகத்தில் உங்களை சேர்த்தது எது என்று நரகவாதிகளை பார்த்து கேட்கப்படும் அவர்கள் சொல்லுவார்கள் காலுக்கும் மீனல் முசல்லின் நாங்கள் தொழுகையாளிகளாக இல்லை கொஞ்சம் நில்லுங்கள் ஐந்து நேர தொழுகையை தொழுபவனும் نرغم سلوان يفردي هين دي نيرا نرطلغي تولدال نرغم عام يفردي فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيّا அவர்களுக்கு பின்னால் தோன்றக்கூடியவர்கள் வரக்கூடியவர்கள் தொழுகையை பாலாக்குவார்கள் இவர்களுக்கு கையா என்ற நரக ஓடை நாளை மறுமையில் தொழுகையை பாலாக்குதல் என்றால் தொழுகையை விடுவதா இவனு அப்பாஸ் சொன்னார்கள் அன் தொழுகையை பாலாக்குதல் என்றால் இங்கே கூறுகிறானே அதனுடைய அர்த்தம் அன் அதனுடைய வகத்தில் இருந்து தொழுகையை தாமதப்படுத்துவான் விளக்கம் சொன்னார்கள் தெளிவாக நேரத்தில் தொழுவான் அசரை மகரிவுடைய நேரத்தில் தொழுவான் சூரியன் உதயமானதற்கு பிறகு தொழுவான் எத்துணை பேருடைய விழிப்பு இன்னும் விழிக்கவில்லை இந்த பூமியில் சூரியன் உதயமாவதற்கு முன்னால் ஏன் எங்கே செல்ல வேண்டும் என்பதற்காக அவர்கள் உறங்குகிறார்கள் எதை அடைய வேண்டும் என்பதற்காக இவ்வளவு சிரமப்படுகிறார்கள் ஏன் தொழுகையுடைய நேரத்தை பேணவில்லை என்றால் நரகம் தொழுகையை விட்டால் तुगे विटा